கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பொறுமையாக இருப்பீங்க, நிதானமாக இருப்பீங்க. உங்களுடைய அந்த பொறுமை தான் இன்னைக்கு வரைக்குமே உங்களை காப்பாற்றிக்கிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். உற்றார் உறவினர் மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுமை மட்டுமே தான் காரணம். அப்படி இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான நல்லதுமே நடக்கலை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நிச்சயமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆடியில் காத்தடிச்சா அம்மியே நகரும் பட்சத்தில் உங்களுடைய கஷ்டங்களும் உங்களை விட்டு நகர்ந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முக்கியமாக இந்த சதயம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள், நீங்கள் நெடு நாளாக எந்த ஒரு கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த கஷ்டத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகக்கூடிய காலம்தான் இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களின் கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் தீரும். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடன் தீர்வதற்கு நிச்சயமாக கொஞ்சம் கால தாமதம் எடுத்தே ஆகும். அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு. ஜென்ம சனியோட ஆதிக்கம் அப்படி இருக்கிறதால நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நிச்சயமாக உங்களுடைய கடன் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு குறையும் அப்படின்னா குபேரன் ஒருவனே உங்களுக்கு துணை அப்படின்னு சொல்லலாம். வேற எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் நீங்கள் நினச்ச விதமான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்குமான்றது சந்தேகம்தான். ஆனால் குபேரனை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வச்சு வழிபட ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். கும்பத்துக்கு இனிமே இன்பம் தான். கும்பம்னாலே துன்பம்தான் அப்படின்னு இருந்ததெல்லாம் மாறி இனிமே உங்களுக்கு இன்பமான காலம்தான். நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் ஊரில் கம்பீரமாக வாழ்ந்திருப்பீங்க, கண்ணியமாக வாழ்ந்திருப்பீங்க. அந்த பேர் ஒரே ஒரு நிமிஷத்தில் உடஞ்சி போயிருக்கும். ஒரே ஒரு நொடியில் உங்களுக்கு இருந்த அத்தனை பெரிய ஒரு நல்ல பேருமே அவப்பெயராக மாறி இருக்கும். அதனால் ரொம்ப பேர் மன உளைச்சலில் இருக்கீங்க. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்கள் மன உளைச்சலோட தான் இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். காரணம், உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை எப்பயுமே குறையவே கூடாது அப்படின்னு இருக்கிறவங்க தான் நீங்கள். அப்பேற்பட்ட ஒரு மரியாதை உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுடுச்சு. அதிலிருந்து நீங்கள் இந்த ஆடி மாதம் நிச்சயமாக வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு யாரெல்லாம் மரியாதை கொடுக்காம போனாங்களோ அவங்கெல்லாம் உங்கள் வீடை தேடி வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நிச்சயமாக கொடுத்தே தீர்வாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. கும்பத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இந்த மாசத்துல கண்டிப்பாக தீரும். முச்சந்தியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு தினமுமே ஒரு மூணு தோப்பு கரத்தை போடுங்க. அந்த வினை தீர்க்கும் விநாயகர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை வினையுமே தீர்ப்பார் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய கணவரா நீங்க, உங்களை விட்டு உங்க மனைவி பிரிஞ்சு போய் சில காலம் ஆகி இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வந்தே தீருவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவர்களுக்குள் வினை தீர்க்கும் விநாயகர் இறங்கி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களையும் தூக்கி போட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். இதில் மாற்று கருத்தே கிடையாது. மனைவி, குடும்ப தலைவிகள், இல்லத்து அரசிகள், நீங்க கும்ப ராசியில இருக்கீங்களா? உங்களுக்கு இனிமே உங்களுடைய குடும்பத்துல நீங்க நினைச்ச மரியாதை கிடைக்க போகுது. அதான் ஆரம்பத்திலே சொன்னேனே, கும்ப ராசி எதிர்பார்க்கிறது மரியாதை மட்டுமே தான். அந்த மரியாதையை உங்க குடும்பத்துல இனிமே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய மனம் குளிர்ற மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய குடும்பத்துல எல்லா முடிவுகளையுமே எடுப்பாங்க. அப்ப அந்த இடத்துல உங்களுடைய அந்தஸ்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துக்கிட்டே வரும். இந்த ஆடி மாசத்துல கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைவரின் வாழ்க்கையிலுமே ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். நிச்சயமாக நீங்க எல்லாருமே ஒரு பெருமூச்சு விடுவீங்க. அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமை கண்டிப்பா உங்களுக்கு வரும். நெடுநாளாக நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயத்திலிருந்து ஒரு நிவர்த்தி நிலை அடைவீங்க. நிவர்த்தி நிலை அடைஞ்சாலே நமக்கு கொஞ்சம் ஒரு நிம்மதியான மனநிலை வரும் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு பரஸ்பரத்தை உங்களுக்கு அந்த விநாயகர் கொடுப்பார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. மறுபடியும் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைவரையுமே நான் வேண்டி கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒன்று தான். முச்சந்தியில் இருக்கக்கூடிய விநாயகரை பார்த்து தயவு செய்து ஒரு மூன்று முறை தோப்பு கரணத்தை போட்டு அந்த விநாயகருக்கு முடிஞ்சா ஒரு தேங்காயை உடைச்சிட்டு அந்த விநாயகர்கிட்ட கையெடுத்து வேண்டுங்க. அப்பா விநாயகா, தும்பிக்கை வேந்தனே, என்னை காப்பாத்துப்பா, எனக்கு இருக்கிற பிரச்சனை அத்தனையுமே நான் உன்கிட்ட சமர்ப்பிச்சிட்டேன், என்னையே உன்கிட்ட சமர்ப்பிச்சிட்டேன் அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட நாம் எப்போ சரணாகதி அடைகிறோமோ அப்பதான் தெய்வத்தோட அனுகிரகங்கள் நம்ம மேலே விழவே ஆரம்பிக்கும். இது புராண காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உண்மை. ஆடி மாசம் முடியும் வரை புதிய முயற்சி எதையுமே எடுக்க வேணாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த தொழிலை அப்படியே தொடருங்க. ஏற்கனவே ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த வேலையை அப்படியே தொடருங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் உங்களை தேடி வரும். அதுக்கு முன்னாடியே நீங்களாம் எந்த விதமான ஒரு சுய முடிவையும் எடுக்கவே வேணாம். விதியின் பாதையில் நீங்கள் சென்றீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான். நீங்களாக ஏதாவது ஒரு முடிவை எடுத்தீங்கன்னா அந்த முடிவில் நிச்சயமாக ஏதாவது ஒரு தடை வந்தே தீரும். ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு? கஷ்டம் எல்லாம் உடனே தீர்ந்துடணும், எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இன்னைக்கே சரியாகிடணும் அப்படின்னு பல எதிர்பார்ப்புகளை, பல பிரம்மாண்டமான எதிர்பார்ப்புகளோட தான் kumbam இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதையெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நமக்கு அஷ்டலக்ஷ்மியோட அருள் இருக்கணும். ரெண்டாவது ஒன்பது கிரகத்தோட நல்ல குணாதிசயங்கள் மிகுந்த பார்வை நம்ம மேலே விழணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் நமக்கு நாளும் நடக்கும். அந்த நாளும் நல்ல விதமாகவே நடக்கும். ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருக்கும்போது நாம் ஒரு அடி எடுத்து வச்சா அதில் நூறு தடை வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் விதியே நமக்கு வழி காட்டிக்கிட்டு கொண்டு போகும்போது அந்த விதியோட கையை பிடிச்சிக்கிட்டே நாம் போகிறது தான் சேஷ்டம், சுபிக்ஷம் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சுதாரிப்பு தன்மை மிகுந்தவர்களாக நாம் இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக விதியின் வழியில் நாம் சென்றால் மட்டுமே தான் நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நாமளாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தோம்னா அதில் நமக்கு வரக்கூடியது கஷ்டம் மட்டுமே தான். அப்பேற்பட்ட கஷ்டங்களை நாம் படாமல் இருக்கணும் அப்படின்னா வினை தீர்க்கும் விநாயகர் ஒருவரே இந்த ஜகத்தில் நம்மை காக்கக்கூடியவர் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய பணக்காரர்களாக இருப்பாங்க, மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சொத்து இருக்கும். கொஞ்சம் கூட யோசிக்காம முச்சந்திக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் முன்னாடி எதை பற்றியும் கவலைப்படாமல் மூணு முறையோ முப்பது முறையோ முந்நூறு முறையோ தோப்பு கரணம் போடுவாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அவங்களுக்கு யாரை பற்றியுமே கவலை இல்லை. அவங்கள யார் பார்த்தாலும் அதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் நமக்கு அப்படியெல்லாம் இல்லை. ஐயையோ இவர் பார்த்துருவாரோ, ஐயையோ அந்தம்மா பார்த்துருமோ, பார்த்துட்டு நம்மளை நாளைக்கு கேட்பாங்களோ, என்னம்மா அங்கே நின்று தோப்பு கரணம் போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்லாம் நாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எதை பற்றியுமே யோசிக்காம தெய்வமே கதி, இறை நம்பிக்கையோட அந்த விநாயகரை நீங்கள் வழிபட ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறியே தீரும். கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இனிமே எல்லாமே பொக்கிஷமான காலம்தான். உங்களுக்கு நடந்து கொண்டிருந்த கஷ்ட காலம் முடிந்தது. நீங்கள் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆக போறீங்க, பெருமூச்சு விட போறீங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். இனிமே உங்களுக்கு எந்த விதமான ஒரு இன்னல்களுமே வரவே வராது. உண்மையான இறை நம்பிக்கையோட இருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஜெயம் மட்டுமே தான். உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாகவே நடக்கணும் அப்படின்னு நானும் வினை தீர்க்கும் விநாயகர்கிட்ட உங்க சார்பா பிரார்த்தனையை வைக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். கும்ப ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் கஜமுகநாதனே போற்றி. நன்றி.